வன்னி பெருநிலப்பரப்பின் வாழ்வியல் நிலைத்திருப்பில் ஏழ்மையும் பசியும் காலம் காலமாய் தொடரும் தவிர்க்க இயலாத இரண்டு தாகங்கள் என்று கூறலாம். தமிழர் தாயகத்தில் இடம்பெற்ற இறுதி யுத்த கனலினால் விளைந்த வடுக்கள் எம் தாயக சொந்தங்களின் வாழ்வில் விதைத்துச் சென்ற வறுமையை தணித்து தாகம் தீர்க்க முன்வரும் கரங்கள் கடல் கடந்து சென்ற எம் இரத்த சொந்தங்களாகிய புலம்பெயர் தமிழர்கள்தான். இந்த வகையில் தமிழர் தாயகத்தில் அறப்பணி செய்து வரும் அபிஷேக் பவுண்டேஷனாகிய எமது தாயக களப்பணியாளர்களின் தேடலில் வெற்றிகரமாக இயங்கி வரும் அறக்கட்டளை நிறுவன தேடலில் சிக்கிய தொண்டு நிறுவனம்தான் பாலன் அறக்கட்டளை. இவர்கள் யார்? எங்கே இருக்கிறார்கள்? எப்படி இயங்குகிறார்கள்? இவர்களின் பணி என்ன என தேடிய போது கிடைத்த விடையை இங்கே காணொளியாக தந்திருக்கின்றோம். தமிழர் தாயகத்தில் கடந்த ஆறு ஆண்டுகளாக நியூசிலாந்து தேசத்தை மையமாக கொண்டு இயங்கி வரும் பாலன் அறக்கட்டளையானது இலைமறை காயாக நின்று பல ஏழைகளின் பசியாற்றி பல குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் வழங்கி பல சிறார்களுக்கு கல்வியூட்டி அயராது பணி செய்யும் ஒரு அறக்கட்டளை நிறுவனமாகும். ஏழைகளுக்காய் இயக்கப்பட்டு வரும் குறித்த அறக்கட்டளை பல ஏழை மக்களுக்கு வாழ்வளித்திருக்கின்றமைக்கு இன்றும் சாட்சியம் பகர தாயகத்தில் பலர் இருப்பதை அறிந்து கொண்டோம்.
பாலன் அறக்கட்டளை எங்களுக்கு நல்ல உதவிகளை எல்லாம் செய்யுது. வறுமை கோட்டுக்குள்ள நிறைய பேர் இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு படிப்புக்கோ எங்கள் முதியோருக்கோ உதவிக்கோ எல்லா இதாலையும் ஒரு தாய் வீடு போல் எங்களுக்கு இது ஒரு தாய் வீடு போல தான் நாங்கள் இதுக்கு வந்து விளங்கி சாப்பிட்டு எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம்.
இயற்கை இடர்களால் வாழ்விடங்களை விட்டு தற்காலிகமாக வெளியேறும் மக்களுக்கும் முதியோர்களுக்கும் வறிய குடும்பங்களுக்கும் பசியாற்றியமையும் இந்த பணிகள் முடிவின்றி இன்றும் தொடர்ந்து வருகின்றமையும் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயமாகும். பாலன் அறக்கட்டளையின் அடுத்த மிக முக்கியமான பணியாக வியாபித்திருப்பது கல்வியூட்டல்.
வெப்ப விரிவுன்றது என்னது? ஒரு பொருளுக்கு வந்து நாங்க வெப்பத்தை வழங்கும் போது.
மறுக்கப்பட்ட எமது உரிமைகளை பெற்றுக்கொள்ளவும், எம்மில் திணிக்கப்படும் அடக்குமுறைகளை வெளிக்கொணரவும், எமது வாழ்வியல் தரத்தை உயர்த்தவும், நிர்வாக மட்டங்களில் உயரிடங்களில் எங்களை தக்க வைத்துக் கொள்ளவும் சிறார்களின் கல்வியறிவு வீதத்தினை உயர்த்தி விடுதல் என்பது இன்று பலராலும் ஊகித்துக் கொள்ள இயலாத உண்மை. இதனை செவ்வனே புரிந்து கொண்ட பாலன் அறக்கட்டளையானது தலை சிறந்த வகுப்பாசிரியர்களை நியமித்து கல்வி அறிவூட்டல் செயற்பாட்டினை மேற்கொண்டு வருகின்றது.
நான் பாடசாலை விட்டு வந்து மதிய வகுப்பிற்கு பாலன் அறக்கட்டளைக்கு வந்து சிங்கள மொழியை அடிப்படையிலிருந்து படிக்கிறதால் எனக்கு பரீட்சையில் சித்தி அடைவதற்கும் நல்ல பெறுபேறுகளை இது எடுக்கிறதுக்கும் மிகவும் உதவியாக இருக்கிறது.
பெறுபேறுகள் எனக்கு இங்கே படிக்கிறதால் கொஞ்சம் கூடவாக இருக்கின்றது.
மேலும் மாணவர்களுக்கான கல்வியூட்டலை தாண்டி இணைப்பாட விதான செயற்பாடுகளான கராத்தே, யோகா, நடனம், அறநெறி முதலிய செயற்பாடுகளையும் முன்னெடுத்து வருகின்றது.
இதில் பாலன் அறக்கட்டளை சார்பாக பதினஞ்சு பேர் வவுனியாவில் நடந்த டோர்னமெண்ட்டுக்கு போய் பாலன் அறக்கட்டளை சார்பாக பதினஞ்சு பேருமே மெடல் அடித்து கொடுத்துறாங்க.
பாலன் அறக்கட்டளையில் இலவசமாக சொல்லிக் கொடுக்கின்றபடியினால் உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். வசதி வாய்ப்பு இல்லாத பிள்ளைகள் கூட நாங்கள் இந்த கலையில் வந்து திறமை திறமையாக வந்து ஒரு நல்ல நிலைக்கு வர்ற வர்றதுக்கு காரணமாக இருக்கிற பாலன் அறக்கட்டளைக்கு நாங்கள் உண்மையாக நன்றி சொல்லி கொண்டிருக்கோம்.
இடையிலேயே காணாமல் போய்விடும் பல அற நிறுவனங்களைப் போல் அல்லாது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையில் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து ஆறாவது ஆண்டில் வெற்றிகரமாக காலடி எடுத்து வைக்கும் நிறுவனம்தான் இந்த பாலன் அறக்கட்டளை.
என் பிள்ளைகள் ரெண்டு பேர் படிக்கிறாங்க. வெளியிடத்துலண்டா இப்போ எல்லா கிளாஸும் இப்போ ஐயாயிரம் ஆறாயிரம் முடியும் ரெண்டு பேர் படிக்கிறண்டாலே. பாலன் அறக்கட்டளை வந்து இப்போ இயங்குறது, எங்களோட பிள்ளைகளை படிப்பிக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இப்படி செய்யணும். இனி வர்ற எதிர்காலத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் இது இயங்கி நல்ல பலாபலனை பெற்று தரணும். பிள்ளைகளும் அதுக்கேற்ற மாதிரி படிக்கணும். வெளிநாட்டில் இருக்க உதவி செய்கிற எல்லாருக்கும் நன்றி.
தர்சன் நான் நூற்றி நாற்பத்தெட்டு புள்ளி இல்லைங்க.
தாயக தேசம் தன் கிளை பரப்ப வேருக்கு நீரூற்றும் அளப்பெரும் பணி செய்தவாறு தொடர்ந்து பயணித்து வருகிறது பாலன் அறக்கட்டளை. கல்வி கற்க ஆர்வமுள்ள அத்தனை சிறார்களையும் அள்ளி எடுத்து வாருங்கள், நாம் கல்வி கற்று தருகிறோம் என கூறி பணி தொடரும் பாலன் அறக்கட்டளைக்கு ஆறாவது அகவை நாள் வாழ்த்துக்களை கூறி நிற்பதோடு அவர்களின் சேவை மென்மேலும் உயரவும் ஏழைகளை முதலாளியாக்கி அழகு பார்க்கும் நோக்கம் நிறைவேறவும் abishek foundation சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாலன் அறக்கட்டளை எனும் தொண்டு நிறுவனமானது abishek foundation ஆகிய எம்மை போலவே எவரிடமும் வலிந்து உதவி பெற்று தாயகத்திற்கு வழங்குபவர்கள் அல்ல என்பதுடன் இவ்வாறு எமது மற்றும் மேற்குறித்த தொண்டு நிறுவனங்கள் மூலமாக செய்யப்படும் எந்த உதவிகளும் விளம்பரத்திற்காகவோ அல்லது தற்பெருமைக்காகவோ அல்ல. மாறாக புலத்தில் வாழும் உறவுகளை எம்மை போல எமது தாய் மண்ணிற்கு உதவி புரிய ஊக்குவிக்கும் சிறு முயற்சி மட்டுமே என்பதையும் தெளிவூட்ட விரும்புகின்றோம். தொடர்ந்தும் பயணிப்போம்.
எந்த மாணவராக இருந்தாலும் வந்து இங்கே கல்வியினை தொடர விரும்பினால் எந்நேரத்திலும் வந்து இங்கே தொடரலாம்.